Praise the Lord. தோபித்தில் வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவார்த்தை ஐந்து. மகனே, உன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரை நினை. பாவம் செய்யவும் அவருடைய கட்டளைகளை மீறவும் ஒரு காலும் விரும்பாதே. உன் வாழ்நாள் முழுவதும் நீதியை கடைபிடி. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை துதிக்கிறோப்பா, உம்மை போற்றுகிறப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்காக எமக்கு நன்றி அப்பா. கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்ததற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நான் உன்னோடு இருப்பேன் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. மோசேவுக்கு தரிசனமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கானான் தேசத்தை கொடுப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் பெலனும் என் கீதமும் ஆனவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் பரிகாரியான கடவுளே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஓய்வு நாளை பரிசுத்தமாக்கினவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வழியில் என்னை காக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் அப்பத்தை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் தண்ணீரை ஆசீர்வதிப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வியாதியை என்னிலிருந்து விலக்குபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜாவே, உம்மை போற்றி புகழ்கிறோம் தகப்பனே. இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி. மகனே, உன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரை நினை, பாவம் செய்யவும் அவருடைய கட்டளைகளை மீறவும் ஒரு காலும் விரும்பாதே என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, நீதி அருளுகின்ற தேவன் நீர் ஒருவர் மட்டுமே. உன் வாழ்நாள் முழுவதும் நீதியை கடைபிடின்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, அன்று ஏரோது நீதியோடு நடந்திருந்தால் யோவானுடைய தலை வெட்டப்பட்டிருக்கிறது தகப்பனே. ஆம் தகப்பனே, நீதி இல்லாமல் இந்த நாளில் கூட பல பேர் நடக்கிறாங்கப்பா. நியாயம் நீதி எதுவும் இல்லாமல் தவறான தீர்ப்புகளினால் கூட எத்தனையோ பேர் சிறையில் வாடிக்கொண்டு இருக்கிறாங்கப்பா. தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக கூட ஆண்டவரே அவர்கள் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். தவறான தீர்ப்புகளால் கூட அப்பா எவ்வளவோ பேர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்து அவர்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தகப்பனே, நீர் ஒருவரே நீதியின் தேவன், நீர் ஒருவரே நித்திய தேவன். அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து வாழ வளர நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாழ்நாள் முழுவதும் உம்மை மட்டுமே நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. அப்போதுதான் நாங்கள் எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும் என்று இந்த நாளில் கூட நாங்கள் நம்புகிறப்பா. முழு மனதோடு நம்புகிறப்பா, முழு இதயத்தோடு நம்புகிறோம், முழு ஆற்றலோடு உம்மை நம்புகிறப்பா. உம்மை நம்புகிற ஒருவரும் வீண் போக மாட்டார் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாள் ஜெபிக்கிறப்பா. ஆம் தகப்பனே, இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமேன்.